இந்த இடத்துல நெருப்பு கொடுத்து இருக்கு, கல் அப்படியே பத்துது பாருங்க. அண்டாண்டை கோலை இரு அண்டாண்டை தான் காணுமா,
மிச்சம் இல்லை, உழைக்கலாம், சாப்பிடலாம், காலத்தை போகலாம்.
மிச்சம் இல்லை.
உடனே சாடையில
இந்த சாம்பல் அலட்டுறதுக்கு காணும். இந்த கண்ணுக்கு அடிக்க பண்ணினா நம்மளோட கதையே முடியும்.
ஆமாம்,
இதான் கல் வெட்டுற முறை. கல் சாடி கல் வெட்டு.
இப்போ இன்னொரு போய் கேட்டால், இப்போ உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா தாண்டி கேட்டால் தருவீங்களா?
ஆமாம்.
தாரம் ஒரு நாளைக்கு தருவீங்க, 2 நாளைக்கு தருவீங்களா?
ஒரு நாளை இது ரெண்டாவது நாளைக்கு
மூணாம் டேஜில்
கடும் சூடு, நெருப்பு தானே மாதிரி.
இதான் கல். இந்த கல் தான் இந்த மேஷன் வேலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆடி போட்டு கடையாக முடிப்போம். வேறு நேரம் எல்லாம் தொழில்
இந்த பட்ட வெயில்ல பாருங்க, ஒரு மரமே எப்படியோ காஞ்சி பட்டு ஒரு இலை கூட இல்லாம பட்டு போயிட்டு இந்த வெயில்ல வந்து இப்படி கஷ்டப்பட்டு இந்த வேலை செய்கிறாங்க.
இதுதான் சம்பந்தம்.
நீங்க எங்க? சம்மாந்துறை. உழைப்பாளி இப்படி ஒரு வேலை செஞ்சு தான் நமக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு செங்கல் வருது. ஒவ்வொரு செங்கல்லையும் ஒரு மனுஷன்ட வேர்வை துளி இருக்குது, அதை மறந்துடாங்க. இந்த ஊரில் வந்து ரெண்டு ஸ்பெஷல். ஒன்று வந்து இந்த வெள்ளாம வயல், இன்னொன்று வந்து கல்லா இருக்கிறது. Hi hello welcome back to Sri Lankan Feros. நாம் இந்த வீடியோவில் சம்மாந்துறை இருந்து இறக்காமத்துக்கு போகிற வழியில் இருக்கிற நெய்நாட்டுங்கிற ஊரில் தான் நாம் இப்போ நிற்கும். இந்த ஊரில் என்ன ஸ்பெஷல் சொன்னால் விவசாயமும் செங்கல் வீட்டு கல் அறுக்கிறது. இந்த வீடியோவில் பார்ப்போம், அதோட அந்த ஊரையும் பார்ப்போம். வாங்க போகலாம். இந்த ரோட்டெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல்லாகவே கிரவல் ரோடு, ஃபுல்லாகவே ஒரு காட்டு ஏரியா தான். ஆனால் மக்கள் வந்து குறைவு தான், ஆட்கள் வந்து இருக்கிறது குறைவு. ஃபுல்லாகவே ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடமா அமைஞ்சு இருக்குது இந்த இடம். எல்லாமே இந்த கல் வெட்டுறதுக்குரிய மண் தான் அது. களி துவைக்கிறாங்க இந்த இடத்துல. பார்ப்போம் எப்படி இது அறுக்காங்கிறத. களியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே ஒரு கும்பமாக தான் இருக்குது. இந்த
ஒரு கல் வெட்டுறதுக்கு ஆரம்ப நிலை இதுதான். இந்த களிமண்ணை என்ன செய்வாங்கன்னு சொன்னா தண்ணியை ஊற்றி கொத்தி கொத்தி இதை பதப்படுத்தி எடுப்பாங்க.
சாதாரண எத்தனை கல் வெட்டுவேல்?
ஒரு 500.
500 கல் வெட்டுவேல்னே 12 மணிக்கு இல்லை குறைச்சி சொல்கிறாரு என்ன.
1000 பட்டாங்க ஒரு சில 500.
இதுக்கு அடுத்து என்ன இதை கல் அறுக்கிறேனே இந்த இதில் போட்டு
கழிச்சாடு
இதை களியை முதல் ஃபஸ்ட்டுக்கு சார்ந்து போட்டு ரெண்டாவது பின் இதை கொத்தி போட்டு பின்னரமா இதை இதை
போட்டு போட்டு பின் சாடணும். அப்போ நிலை கிடக்கு கட்டியில
ஆ
உடனே சாடையில
அப்படியானே.
உடனே சாட
சரி போன மெயின் எடுக்கலாம் வாடகை பார்த்தாங்க. இதான் கல் வெட்டுற முறை. கல் சாடி கல் வெட்டுறது அவரு.
இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதை களியை சாடுறதுக்கு ஒரு சம்பளமா இல்லை?
இந்த சம்பளம் உண்டு.
அவருக்கு மோத்த காட்ட விருப்பம் இல்லைங்கிறதால நாம் அவரை இதை மட்டும் எடுப்போம். எப்படி செய்கிறேங்கிற காட்டுறாருன்னா இந்த ஃபெஸ்ட்டுக்கு இந்த இது சார்ந்து எடுத்து இந்த இதில் அஜிலாம் போடுவாங்க.
நல்லா இருக்குண்டா டேய், இது நல்லா இருக்கு. மோத்த காட்டிக்கா செய்கிறாய்.
இது ரேட்டு தான். அவர்கிட்ட அனுப்ப போறேன். அவர் ரெண்டு
இவ்வளோ மெனக்கெட்டு வந்தீங்க நம்மளுக்கு. நம்ம ஏமாந்த நம்ம
இல்லை
ஆட்டுக்கல் தங்கமான நைட்டுக்கு இறங்கும் போலாம். குறுக்க வாரு ஆத்து தண்ணி வாக்கத்தை வச்சு மகா தண்ணியாக போக்குறேன்.
இப்படியோ அடிக்க அடிக்க அப்படியோ போவாங்கண்ணே. இது ஃபுல்லாக அப்படியே அடுக்கி விட்ருவீங்கண்ணே.
அப்படியே அச்ச ஒவ்வொரு கல்லாக வெட்டி வெட்டி வராங்க. ஒவ்வொரு அச்ச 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 வராங்க.
அதுக்கு பிறகு இப்படி கல்லாயிரும். இது இப்படி கல்லாயினோனையும் அடிக்கிடுவீங்க.
இதுக்கப்புறம் கல்லு காஞ்சி சாத்தை பின்னி வைக்கிற கல் பின்னி அட்டில அட்டில ஏற்றுற கல்.
அந்த மாதிரி இடவழி வச்சு.
இது காயிறதுக்கு இப்போ வெயில் காரணமாக காயிறதுக்காக இங்கே வச்சு.
ஆ இதுக்கு அடுத்து இப்போ இதுக்கு அடுத்து இந்த கல் இப்போ காஞ்சது பிறகு
இல்லை சாப்பிடு. எதுக்கு காஞ்ச எடுத்து அங்கே அடுக்கிற
அதை காட்டுங்க. கல் அடுக்குறீங்களா?
அடுக்கிறோம். என்ன வீடியோ எடுக்கிறோம்?
இல்லை இந்த அடுக்கிற பார்க்கலாமா?
நாளைக்கு வந்தால் தான் வீடியோ வெட்டுறதையெல்லாம் எடுக்கலாம்.
ஆ கல் அடுக்கிறது வந்து இப்படி தானே.
ஓ
ஆனால் சும்மா எல்லாரும் மாதிரி அடுக்கல. அந்த அப்பதான் அந்த நெருப்பு இது
ஓ ஓ இதால் வெறும் நெருப்பு வந்து இப்படி ஃபுல்லாக மட்டமாகும்.
ஆ
உசக்க வரும் மட்டும் வேலா நெருப்பு வேணாம், நெருப்பு தான்.
ம்
நாங்கள் என்ன எலிகேஷன் பார்த்தீங்களாலே என்னையும்
ஆ வீடியோ எடுக்கல அப்படின்னு
எடுக்கிறீங்களா கொண்டு.
இப்படி அடுக்கிட்டு கீழே அதில் நெருப்பு கொடுப்பே இல்லைண்ணே.
ஓ இந்த ஓட்டைக்குள்ளே ரெண்டு இடத்த மூணு இடத்த வச்சு விட்டா சரி.
ஆ நீங்கள் எங்கே? இங்கே தானா இல்லை சம்மாந்துறை.
சம்மந்திரம்? ஓ,
ஆ, இது கல் அடுக்கிறதுக்கு ஒரு இது எப்படி? இது என்ன மாதிரி இது?
எது அடுக்குறேன்டா?
உங்களுக்கு சம்பளம் எல்லாம்?
சம்பளம் எங்கட வாடிதான்.
ஆ
ஒரு லோடு 3000 கல் அடுக்க 1500 ரூபா.
ஆ
அடுக்க 1500 ரூபா, 10 ஏக்கருக்கு 1500 ரூபா, 3000 ரூபா கூலி.
ஆ, அப்போ கல் ஒன்று எவ்வளோ விற்பீங்க?
கூலி.
அப்போ
கல் இப்போ 10 ரூபா முடியுது.
ஒரு கல் 10 ரூபா அப்படி.
ஒரு கல் 10 ரூபா.
உங்களோட சொந்த இடம் என்ன இது?
இல்லை இல்லை, இது எஜுகேஷன் உரிய இடம்.
எஜுகேஷனுக்கு உரிய இடம். ஆனால் நீங்கள் சொந்தமாக வெட்டுறீங்க.
ஆ,
ஆ,
எஜுகேஷன் உரிய இடம். அவ்வளோ காய்ச்சி கட்டுறோம் நாங்கள்.
அது சரி.
வேலாம் நெருப்பு வேலை.
ம், நெருப்பு ஃபுல்லாக நெருப்புக்குள்ளாம் கிடந்து இதே என்ன
ஆ, நெருப்பு தான். வருமானம் காணாம், செலவு கூட. இதில் செலவு கூட, வருமானம் காணாம்.
செலவு கூட.
ஒரு சம்பரக்கு 13,000 ரூபா மண்.
ஆ,
உமி இல்லையே, உமி தட்டுப்பாடு எங்களுக்கு இப்போ.
அது சரி.
உமி இல்லை.
இனி இப்போ வெள்ளாமை வெட்டி சீசன் தானே, இதுக்கு பிறகு தான் நம்ம வெறும் போல
ஓ, இதான் வரும். இப்போ 17,000 ரூபா உமி.
ஒரு மூடையால லொரி.
இல்லை, ஒரு 250 பேருக்கு 17,000 ரூபா போகுது இப்போ.
ஆ,
முன்ன இப்போ இனி ஒரு 8,000 9,000 ரூபாய்க்கு பறிக்கிற உமி இப்போ 17,000 ரூபா.
ம், சரி. அப்போ விரட்ட நாங்கள் பார்த்துட்டு அங்கே சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தேன் வாரம்.
ஆ ஆ
அப்போ நல்ல.
ஆ, இன்னும் அந்த இதுக்குள்ளே வெட்டுறோம், அந்த ஏரியாவுக்குள்ளே அதில் எடுக்கலாம்.
ஓ, அதுக்கையும் பார்த்தேன் நாங்கள்.
ஆ.
இப்போ இது பத்தி முடிஞ்சு,
ஆ, இது பற்றி முடிஞ்சது.
இது பத்தி முடிஞ்சு. ஆனால் இது அதுங்க பத்தி இது அழுக்குற
ஆ, இந்த மாதிரி
இந்த மாதிரி என்ன இப்படி அட்டி மேலுக்கு வைங்க ஆட்டம்
கையோட்டுறீங்க, நெருப்பு சூடாதா?
நெருப்பில் முன்னைக்கு தான் ஒரு அட்டி, ஒரு அட்டி நினைக்கிறேன்.
ஆ,
ஒரு அட்டி, ரெண்டு அட்டி, மூணு அட்டி கல் வைக்கிறேன். 3000 கல் இது பத்தி.
இதில்
இது சாத்து இப்படி பிடிக்கிறேன், இப்படி தான் சாத்து.
அது கலர் கொடுக்குது இல்லை இது இப்போ?
இது உமி, உமி போட்டு அடியில் நெருப்பு கொடுத்தா
ஓ,
இது புகை வாருது.
பழுக்கும்.
இந்த கலர் இதுக்கு எல்லாம் புகை வாருது. உள்ளுக்கு என்ன சிவப்பு?
அது இப்போ சுற்றி போக வர்றது, சுற்றி வர்றது என்ன
ஆ, நான் பத்தினோனைங்க அப்படியோ பழுத்துரும் என்ன?
இது ஐசுடும் ஐசுடும்
பா, சுடுறாப்பா.
மாறாம தானே இந்த
அது சாம்பல் கலக்கு.
அது சுடுண்டா, எல்லாம் சுடுண்டா.
பா கடும் சூடு, நெருப்பு தானே மாதிரி.
இதான் கல். இந்த கல் தான் மேஷன் வேலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் இது இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி சம்பளம் கிடைக்கும்?
எங்களுக்கு சின்ன காசு தான். 3000 கல் வெட்ட 7500 ரூபா காசு.
ஆ
7500 ரூபா.
எப்படியோ இதுக்கு நெருப்பு அடியில் உள்ளுக்கெல்லாம் எப்படி போகுது நெருப்பு?
இப்போ வைக்கல வச்சு நெருப்பு கொடுக்குறேன்.
ஆ
இதுக்கு வச்சா உள்ளுக்கு பற்றிட்டு போகும் ஃபுல்லாக.
அப்படியே ஃபுல்லாக அப்படி நடுவில் இப்படி தான் உருவாகுது பாருங்க எப்படின்னு.
ஓ ஃபுல்லாக வளைச்சி வைக்கிறேன்.
அது பிறகு ஒவ்வொரு கல்லுக்கு இவ்வளோ உண்டு.
லொரி வந்து 3000 கல் எண்ணி ஏற்றுவாங்க.
ஆ
ஏற்றி அதை கொண்டு விற்று காசாக்கி காசு
இந்த உமியை அடுக்கியோட்டு அந்த உமியை நடுவில் இந்த போட்டு கருவி இல்லைன்னு
எல்லாத்துக்கும் வளைச்சி போட்டு
எல்லாத்தையும் மடக்கி போட்டு வா.
ஆரம்பத்திலேயே போட்டுக்கிட்டு வந்து ஃபுல்லாக இதே
இந்த குடிலுக்குறாங்க. இந்த குடியில் வந்து சின்ன குடியில் நீங்கள் ஏவப்பட்டது நிறைய பேர்
இப்போ
அவன் காய்க்கிறலாம் பதியும்.
காலை சாப்பாடு என்ன, காலை சாப்பாடு என்ன போகுது ரொட்டியா?
காலாச்சாரத்துங்க. இந்த குடியில இருந்து அத்தாங்கிரிக்கு வாங்க.
உங்களோட சொந்த இடமா இல்லை?
இது சொந்த இடம் இல்லை, சமாந்தரால்
ஆ ஆ ஓனர் வந்து வேற.
வேற.
ஓனர் பேர் பச்சை பேர் ஓனர் அந்த வாடி.
அவர் நாங்கள் கஷ்டக்காராக்கள் போட்டு இப்படி எங்களுக்கு கொஞ்சம் பேர் தந்திருக்காரு.
ஆ
நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம்.
இதில் ஒரு கல்லுக்கு எவ்வளோ கிடைக்கும்? கல்லுப்படியா இல்லை?
கல்லுப்படியா ஒரு கல்லுக்கு எங்களுக்கு இப்போ வட்டினா 2 ரூபா, 2 ரூபா பேர்.
ஒரு கல்லுக்கு எவ்வளோ? ஒரு கல் வெட்டினீங்கன்னா 2 ரூபா பேர். ஆ
1000 கல் வெட்டினா 2500 ரூபா.
ஒரு நாளைக்கு எத்தனை கல் வெட்டுவீல் சாதாரணமா?
ஒரு நாளைக்கு கல் வெட்டினோம்டா 3 நாளைக்கு லீவ் எடுப்போம்.
நாளைக்கு எத்தனை நாள் விட்டு?
ஒரு நாளைக்கு 1000 கல்லும் பட்டலாம், 1500ம் பட்டலாம்.
ஆ
ஆனால் 3 நாளைக்கு வருத்தம் காட்டும்.
ஆ அப்படி அந்த சும்மா சிரிக்கிற மாதிரி இல்லை, கடும் கஷ்டமா நான் உண்மையா.
இடுப்பு வருத்தம், கால் வருத்தம். ஆ ஆ இனி
அப்படின்டா எடுக்கிற சம்பளம் ஹாஸ்பிட்டலுக்கே போகுமே.
இனி இப்படித்தான். இனி என்னத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது? சிவம் போக
நம்மளோட கஷ்ட காலம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போகிறோம்.
காட்டலாம். என்ன சொல்லுண்ணே, 1000 வருத்தத்தை வச்சு தான் இந்த தொழிலை செய்கிறோம். இப்போ
ம்
நாங்கள் சந்தோஷத்தை காட்டுறோம், கஷ்டப்படுறத பற்றி
எடுத்ததுக்கெல்லாம் சின்ன நோவுக்கும் கூட மருந்தெடுக்க போனால் இது உழைக்கிற காணா.
ம்
இப்படி பெரும் வருத்தங்கள்ன்றா தான் ஹாஸ்பிட்டலுக்கு நாடுறேன்.
உண்மை.
சரியா? சின்ன வருத்தம் வேண்டா இந்த கழிக்கலாம் போட்டு அந்த வருத்தத்தை போக்காட்டுறேன்.
ஆனால் உண்மையா அந்த கஷ்டத்தையும் சிரிச்சுக்கிட்டு நோமலா பாடி மாதிரி சொல்லிக்கிட்டு போகிறீங்க.
அதான் உண்மையான சம்பவம். கஷ்டத்தை காட்டிக்க மாட்டேன்.
ம்
மர எங்களுக்கு என்ன, நான் வந்து இப்போ காலையில் வந்து 6 மணிக்கு வேலை செய்ய தொடங்கினோம்டா. அன்றைக்கு வேலை செஞ்சோம்டா ஒரு 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு வேலை செஞ்சு விட்டு போவோம். நீ வரலண்டா அந்த சம்பளம் இல்லை எங்களுக்கு.
ம் ஆ
வந்தால் இப்படி தான் ஒரு 500 ரூபா விழும், 1000 ரூபா விழும், 2000 விழும். வேலை செய்கிறத பொறுத்து.
சாதாரணமாக வீட்டு செலவு எவ்வளோ போகும் அப்போ
வீட்டு செலவு எனக்கு ஒரு 1500 ரூபா 2000 ரூபா போகும் சின்ன சாரணமாக.
ஒரு நாளைக்கு?
இனி செலவழிக்கணும்டா 5000.
செலவழிக்க எவ்வளோ போகும். ஆனால் சாதாரணமாக பேசிக்க ஒரு மரக்கறி.
அதான் சொல்கிறேன், சாதாரணமாக சும்மா ஒரு மரக்கறியோ ரச்சோ என்ன ஒரு 1000 2000 போகணும், 2000 மட்டும் போகணும்.
ஓ ம் அது சரி. அண்டாண்டைக்கு உழைக்கிற அண்டாண்டைக்கு தான் காணும். அப்போ
மிச்சம் இல்லை, உழைக்கலாம், சாப்பிடலாம், காலத்தை போகாட்டலாம், மிச்சம் பண்ணலாம் இல்லை.
மிச்சம் இல்லை. சரி, அப்போ நல்ல பெரட்டா.
போய் வாங்க.
இந்த பட்டை வெயிலில் பாருங்க, ஒரு மரமே எப்படியோ காஞ்சி பட்டு ஒரு இலை கூட இல்லாமல் பட்டு போயிட்டு இந்த வெயிலில் வந்து இப்படி கஷ்டப்பட்டு இந்த வேலை செய்கிறாங்க. இப்படி உழைப்பாளி இப்படி ஒரு வேலை செஞ்சு தான் நமக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு செங்கல் வருது. ஒவ்வொரு செங்கல்லையும் ஒரு மனுஷன்ட வேர்வை துளி இருக்குது, அதை மறந்துடாங்க. இந்த இடத்துல இப்போ பார்த்துட்டோம். பார்த்துட்டு அப்படியோ இது ஃபுல்லாகவே இந்த செங்கல்ல இருக்கிற இந்த மாதிரி ஒரு கொட்டில தான் இருந்துக்கிட்டு இதைறாங்க பாருங்க. ஐயோ, இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்காலையும் அதே மாதிரி தான், அதே ப்ராசஸிங் தான் நடக்கும், ஒரே வேலை தான். இந்த கல்லுகளை அடுக்கி இது இந்த மாதிரி இங்கே பாருங்க. இந்த பத்தி முடிஞ்ச கல்லுகள் தான் இதெல்லாம். பத்தி முடிஞ்ச இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா. பத்தி முடிஞ்ச கல் என்ன இதெல்லாம்? இது இப்போ உமியை வெளியே எடுக்க இல்லைண்ணே,
ஓ ஆமாம்.
சாம்பல் எடுக்க
ம்
நெருப்பிக்கும் என்ன இது?
ஓ
ஆ
நேற்று பிரிச்சுட்டு இப்போ சாம்பல் அடிச்சுட்டா தான் நாளைக்கு ஏற்றுறதுக்கு சரி.
ஆ ஆ நாளைக்கு ஏற்று போடுவோம். அப்போ அனல் அடிக்குது இந்த இடத்துக்கு பக்கத்தில் நின்றாலே அனல் அடிக்குது என்ன.
ம் ஓ
அதுக்குள்ள இந்த வெயிலில்
இப்போ ஒரு கிழமை சொச்சம் 10 12 நாள் 10 தானே.
ஒரு கிழமைக்கு பத்தும். இது
ஒரு கிழமை கூட 50.
ஒரு கிழமைக்கும் கூடயும் பத்தும்.
ஓ அது இல்லை, அது உமியை பொறுத்திருக்கு.
அப்பதான் அந்த கலர் கொடுக்கும் என்ன. ஆ ஆ
உமி கொஞ்சம் சிக்கலான உமி இந்தியன்னா நாள் போகும்.
ம்
ஆனால் நல்ல உமி இந்தியன்னா ஒரு கிழமைக்குள்ளே 10.
ம் கடும் டேஞ்சரும் தான்.
ஓ
நெருப்போட நின்று இது என்ன.
நெருப்போடு நின்று போராடுறது அடிக்கலாம் நான் பிரச்சனை.
ம் எவ்வளோ மாதிரி கிடைக்குமா உங்களுக்கு?
இல்லையா வருமானமா?
ஓ ஓ
இல்லை, பெருசாக கிடைக்க மாட்டாது. இது சில நேரம் கல்லுக்கு விலை போகும், சில நேரம் விலை குறையும்.
ஓ ஆ
விலை குறையிற நேரம் நமக்கு கையில் முதத்தான் நட்டமாகும்.
ஆ
சரியா? இந்த கல் வெட்டாளுக்கு ஒரு லோட்டுக்கு 7500 ரூபா கொடுக்கணும், சாப்பாடுகள் கொடுக்கணும், சில அரைத்தர சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ
கொடுத்தா மண் வந்து 13 14க்கு பறிக்காங்க மண்.
மண் 13 14 13,000 14,000.
ஓ ஓ சமயத்துக்கு 14,000க்கு வைப்பாங்க, கொஞ்சம் விஜயங்களை 13 பறிப்பாங்க.
ம் ம்
உமி வந்து 15 இப்போ 16 17 போகுது.
ம்
அப்போ எப்படி இந்த தொழில் லாபம் வரும்?
கஷ்டம்தான்.
கஷ்டம் படுறதுக்கு பல சாம்பல் அள்ளுறதுக்கு காணும், இந்த சாம்பல் அள்ளுறதுக்கு காணும். இதை கண்ணுக்கு அடிக்க பண்ணிங்கன்னா நம்மளோட கதையே முடியும்.
ஓ மனே.
அப்படி ஒரு நிலைப்பாடு இது. இப்படிதான் சொல்லித்தரேன். இது கஷ்டமான நிலைப்பாடு.
ம்
என்ன தொழில் செய்துக்கிட்டு
தொழில் இல்லைங்கிறதுக்காக செஞ்சிட்டீங்க.
ஒரு கறி வாங்கி கொடுக்க வசதி வந்தாலும் வரும், வராமல் விட்டாலும் ஒரு சமயத்துக்கு. இதுதான் நிலைப்பாடு.
ம்
இது போடுற முதல்ல எடுக்கிறதும் கஷ்டம்.
போடுற முதல்லையும் எடுக்க இல்லைன்னு.
எடுக்க சமயத்துக்கு எடுக்கல. இப்போ கல்லுக்கு விலை குறையும் அப்படின்னா எடுக்கல, நம்மளை முதல் நட்டமாகிக்கிறீங்க.
ஓ
அதுக்காக தொழிலை உடையுமே இல்லை. அது விட்டா மரம் செய்ய தொழிலை சேர்க்கல. அது
ம் ஒரு கல் எவ்வளோ போகும்?
ஒரு கல் இப்போ 10 ரூபா போகுது.
10 ரூபா. சாதாரணமாக 1000 கல் 2000 கல்லுண்டே ஏற்றுவீங்கண்ணே.
3000
3000 கல் ஏற்றுவீங்க.
3000 தான். இப்போ 30 இண்டியனா 30,000 ரூபா தருவாங்க.
ம் ம்
இதுக்குள்ள தாழ் வாங்கணும், பேப்பர் வாங்கணும், கிலோ 700 ரூபா.
ம் ம்
இந்த 3 ரூபா பேப்பர் இதெல்லாம் கணக்கு பார்த்து கழிச்சிக்க வேண்டாம், எவ்வளோ வருதுன்னு பாருங்கள்.
அது சரி.
கையோட நட்டம் தான் இந்த தொழில். வேறு லாபம்ங்கிறதுக்கு இல்லை. லாபம் பாருங்கன்னா ஒரு 20 30 32க்கு மேலே போகணும்.
ம்
போனால் ஒரு அளவுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம மாதிரி இந்த கல் அடுக்கிறதுக்கு காசு கொடுக்கணும்.
கல் அடுக்கிறதுக்கு
அடுக்கிறதுக்கு ஒரு லோட்டுக்கு 1500 ரூபா கொடுக்கணும்.
ஆ
3000 கல் அடுக்கிறதுக்கு. பற்ற வைக்கிறோன்னா 3500 ரூபா கொடுக்கணும்.
பற்ற வைக்கணும்டா. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு சம்பளம்.
இப்போ அடுக்கி போட்டு ஒரு 10 வச்சு தாரண்டிங்கன்னா 3500 ரூபா கொடுக்கணும் லோட்டுக்கு, 3000 கல்லுக்கு.
ம் ம்
இப்போ எல்லாத்தையும் கணக்கு பாருங்க. பார்த்தா கையோட நட்டம் நம்பர் லாபம் வர மாட்டாது தொழிலில்.
அது சரி, அது சரி.
இதான் பிரச்சனை. ஏன் தொழில் நம்மளுக்கு சும்மா நின்றாலும் வீட்டில் நிற்கல.
ம் ஓ
இந்த தொழிலை செய்கிறது தான் நமக்கும் காரணம்.
ஆனால் அந்த வயசு போன காலத்துலேயும் இப்படி ஒரு தொழில், இப்படி அதுவும் கஷ்டமான தொழிலை செஞ்சுக்கிட்டு சம்பாதிச்சு தின்னுட்டு இருக்கீங்க.
என்ன இப்போ இன்னொரு போய் கேட்டால், இப்போ உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா தாண்டி கேட்டால் தருவீங்களா?
ஆமாம், அது சரியா.
தாரன் ஒரு நாளைக்கு தருவீங்க, 2 நாளைக்கு தருவீங்களா?
ஒரு நாளைக்கு தருவேன், ரெண்டாவது நாளைக்கு.
மூணாம் டேஜில் என்ன மின்டாள் இல்லைங்க, இதெல்லாம் கணக்காட்டு. அதுக்காக தான் நம்மளும் ஆடுற மட்டுக்கு ஆடுவோம்.
ஓ
ஆடி போட்டு கடையாக முடிப்போம். வேறு நேரம் எல்லாம் தொழில். இதுக்காக தான் செய்துக்கிட்டு இருக்கோம். வந்து கஷ்டமான தொழில். இப்போ ஒரு மழை பெஞ்சுதுன்னா சும்மா இருந்தாப்புல முழுது மழிஞ்சு போகும்.
ம்
இதுக்கு நஷ்ட இடம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
நஷ்ட ஈடும் இல்லைண்ணே.
இந்த நஷ்ட வீடு தருவோம், ஆறு ஆறு அரசாங்கம் தருமா?
அது சரி.
இதுதான் நஷ்டமான
நீங்கள் எங்கே? சம்மாந்துறை. சம்மாந்துறை இருந்து இங்கே வந்து வேலை செய்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் போய் போய் வர இல்லை? போய் வர. ஆ சும்மா இழுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தாங்க பார்ப்போம். ஒரு ஹெல்ப் மாதிரி. பா அனல் அடிக்குது, சும்மா செய்யல. அனல் அடிக்குது, இந்த டஸ்ட்டு புழுதியும் அடிக்குது. என்ன
ஊதி அடிக்க காற்று அடிக்கும் போது எவ்வளோ வேகம் மாதிரி
காற்று அடிச்சா நிற்கவுமே இல்லை. அது சும்மா
நீங்கள் விடுங்க,
கண்ணுக்கு புழுதி மட்டும் இல்லை அடிக்குது இல்லை, இந்த சூடு வெக்க அதுலேயும் இப்போ காற்று அடிக்காம வைக்கிறதால இப்போ லேசாகி.
இஞ்சால போட்டடிங்க.
காற்று அடிச்சா இன்னும் நிற்கவுமே இல்லை.
காற்றடிச்சா நிற்கல. இன்னும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா காற்றடிக்கும். காற்றடிச்சா கிட்டே நிற்கல.
ம்
சாம்பல் அழகெல்லாம் அவ்வளோ அவதிப்பட்டால் சாம்பல்.
சரி, நாம போவோம். இதோட வாரமா அப்பமா
ஆ சரி, நீங்கள் வரணும். இறக்காமத்துக்கு வரி கட்டுவோம். பூமிக்கு
இறக்காமத்துக்கு வரி கட்டணும் என்ன?
1500
நஷ்ட ஈடு வாங்க மாட்டாங்க, வரி வரி பணம் வாங்குவாங்க என்ன?
வரி வாங்காட்டி வருவாங்க, வந்துக்கிட்டு கேட்பாங்க.
ஆ அது சரி.
பிரதேச சபைக்கு காசு கட்டுவோம்.
ம் சரி சரி.
பழகி
நிற்கிறால்ல?
ஆமாம் ஆமாம்
ஆ நீங்கள் அப்போ உங்களோட சொந்த இதுதானே என்ன? ஆ அது சரி. ஆனால் ஓனராக இருந்தாலும் இதில் வார இதுகளை பார்த்தா இறங்கி வேலையை தான் செய்யுதுன்னு
இறங்கி வேலை வெளி அடுக்கிற காசு கிடைச்சா தான் நம்மளுக்கு செலவுக்காகும்.
செலவுக்கு ஆகும். அது சரி.
இந்த பத்து வைக்கிற
நான் நினச்சேன் நீங்கள் சம்பளத்துக்கு நிற்கீங்க அப்படின்ட்டு.
சம்பளத்துக்கு ஆளை போட்டு அந்த கல்லை வெட்டுறோம். மற்ற வேலையை நாம செய்யணும்.
ம்
நீ ஆள் இல்லாட்டி நாம நம்பிட்டோம்.
அது சரி.
நம்பி
இந்த ஓரத்தில் பார்த்தீங்களா அனல் அடிக்குது, அந்த நீராவி பறக்கிற மாதிரி அனல் அடிக்குது எப்படின்னு பார்த்தீங்களா?
அனத்தம் அது எல்லாத்தையும் மடித்து விட்டோம்னா உரம் அடிக்கும்.
ம் அனல் எப்படி அடிக்குது? அப்போ எப்படி இந்த பக்கத்தில் இருக்கக்குள்ள வெக்கை அடிக்கும்னு நினச்சி பாருங்க.
இந்த இடத்துலையும் பாருங்க, அந்த காட்டின மாதிரி கல்லை அடுக்கி அந்த அச்சை அறுத்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல களி துவைகிறாரு.
போட்டோ சேட்டையில் போடுறாங்க.
ஆ சரியா. சரி, நாம் இந்த இடத்துல இப்போ ஃபுல்லாக பார்த்தோம். அப்பாவோடையும் ஃபுல்லாக பேசி போட்டு நம்ம இந்த இடத்துல இருந்து அங்கால ஏரியாவுக்கு போய் பார்ப்போம். அப்படியோ இங்கால வந்து குளம் ஒன்று இருக்குது. இந்த குளத்துல இருந்து தான் இந்த தண்ணியெல்லாம் எடுத்து ஃபுல்லாக இதை வேலையை செய்கிறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக நாம் எங்கே பார்த்தாலும் இந்த கல்வாடியாக தான் நிற்கும். ஏன்னு சொன்னால் அவங்களோட பிரதான தொழிலே வந்து இந்த கல் அறுக்கிறது, இந்த கல் சுட்டு இந்த கல்லை ஏற்றுமதி செய்கிறது தான் இவங்களோட தொழிலே. அதால் இந்த ஊரு ஃபுல்லாகவே இந்த தொழில் தான் செய்கிறாங்க. அடுத்த சைட்டுக்கு இங்கால பார்த்தோம்னு சொன்னால் விவசாயம். இங்கால வந்து ஃபுல்லாகவே நெல் விவசாயம் செய்கிறாங்க. ஃபுல்லாக பாருங்க, இந்த இடத்துல நெருப்பு கொடுத்து இருக்கு. கல் அப்படியே பத்துது பாருங்க, நெருப்பு பத்து செஞ்சு அப்படியே லொரியில ஏற்றி அனுப்புகிற லொரி தான் இது. இந்த லொரியில அப்படியே போகுது எல்லாம். இந்த கல்லெல்லாம் அடுக்கி இருக்கிற கல்லுகளை தானே எடுத்துக்கொண்டே அதில் அடுக்குறாங்க. அடுக்கிட்டு நாம் நேரத்தோட பார்த்த மாதிரி அதில் நெருப்பு வைப்பாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நாம் ஃபுல்லாகவே நெய்நாடுல இருக்கிற பிரதானமான தொழிலை பார்த்தோம். நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியோட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகிக்கும். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். Bye from Feroz.